வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே ஒன்று சொல்லிடுறேன். நீங்கள் எந்தெந்த ஊர்னு சொல்லிட்டு கீழே ஃபஸ்ட்டே கமெண்ட் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் எந்தெந்த ஊர்லேருந்து எத்தனை பேர் பார்க்குறாங்கன்னு எனக்கு தெரியும். ஸோ நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். 32 மாவட்டத்தில் இருக்க ரொம்ப ரொம்ப முக்கியமான 32 கோயில் பற்றி சொல்ல போகிறேன். ஸோ அது நிறைய கோயில் விடுபடும் இருந்தாலும் ரொம்ப ரொம்ப முக்கியமான கோயில் அந்த ஊருக்குன்னு ஒரு கோயில் இருக்கும். தஞ்சாவூர்னா தஞ்சை பெரிய கோயில் இருக்கும். ஸோ இந்த மாதிரி கங்கை கொண்ட சோழபுரம்னா அங்கே கங்கை கொண்ட சோழபுரம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி எந்தெந்த ஊருக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான கோயில் இருக்கோ அந்த கோயிலை மட்டும் நான் சொல்ல போகிறேன். ஸோ நம்ம பார்க்கலாம். இந்த லிஸ்ட்டில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் மாவட்டம். இதில் திருவள்ளூர் ஸ்ரீ வீரராகவ பெருமாள் கோவில். இது பார்த்தீங்கன்னா ஒரு பெருமாள் கோயிலாக இருக்குது. ஸோ அந்த வீரராகவ சுவாமி தேவஸ்தானம். ஸோ இந்த திருவாரூரில் இது ரொம்ப ரொம்ப ஃபேமஸான கோயில். சரி, திருவள்ளூரில் இது ரொம்ப ரொம்ப ஃபேமஸான கோயிலாக இருக்குது. ஸோ பொதுவாக இருக்கும்ல இந்த கோயில், இந்த ஊருக்கு இந்த ஒரு கோயில் அப்படியே ஒரு ஃபேமஸான கோயில் அந்த கோயில் இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த கோயில் வந்து ரொம்ப பெரிய கோயிலாக இருக்குது. ஸோ பெருமாள் கோயிலே பெரிய, அந்த ஊரில் இருக்கிற பெரிய பெருமாள் கோயில் இந்த கோயில் தான். அடுத்தது சென்னையில் பார்த்தீங்கன்னா சென்னை ஸ்ரீ கபாலீஸ்வரர் டெம்பிள். இது வந்து இது சிவன் கோயில் தான். சென்னையில் இந்த கோயில் வந்து நானும் போயிருக்கேன். ஸோ இது ரொம்ப பெரிய கோயில். சென்னையில் இருக்கிற சிவன் கோயிலே இது ரொம்ப பெரிய ஒரு சிவன் கோயிலாக இருக்குது. ஸோ இந்த கோயில் நான் போயிருக்கேன். நீங்கள் போயிருந்தீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், அப்போ தான் எனக்கு தெரியும். சென்னையில் யாராவது பார்த்துட்டீங்கன்னா இந்த கோயில் நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணிட்டு போயிருங்க. அடுத்தது காஞ்சிபுரம். காஞ்சிபுரம் ஸ்ரீ ஏகாம்பரேஸ்வரர் கோவில். எஸ், காஞ்சிபுரத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியமான கோயில் வந்து இந்த ஏகாம்பரேஸ்வரர் கோவில். இந்த கோயிலை பற்றி நானே ஏகப்பட்ட வீடியோஸ் போட்டிருக்கேன். ஸோ ஆனால் அந்த கோயிலுக்கு நான் போனதில்லை, அதான் ஒரு வருத்தத்தக்க விஷயம். ஸோ எனக்கும் அந்த கோயிலுக்கு போகணும் ரொம்ப நாள் ஆசை. அடுத்தது பார்த்தீங்கன்னா வேலூர். வேலூரில் பார்த்தீங்கன்னா ஜலகண்டேஸ்வரர் டெம்பிள். இது வேலூர் District நான் போனதே கிடையாது. பட் இந்த ஜலகண்டேஸ்வரர் கோயிலை பற்றி நான் ரொம்ப அதிகமாக கேள்விப்பட்டது. ஒரு சிவன் கோயில் தான். பட் அந்த சிவன் வந்து ஜலகண்டேஸ்வரர் அந்த நீர் சம்மந்தப்பட்ட ஒரு கோயிலாக இருக்குது. அந்த கோயிலுக்கு நான் வந்து போனதே கிடையாது. பட் எனக்கு ரொம்ப நாள் ஆசை போகணும். ஸோ வேலூருக்கு போகல, வேலூருக்கு போனதில்லை. ஸோ போன ட்ரை பண்ணுறேன். நீங்கள் யாராவது அந்த கோயிலுக்கு வந்தால் கீழே தெரிஞ்சு கமெண்ட் பண்ணிட்டு போயிருங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இது ரொம்ப முக்கியமான கோயில், எல்லாத்துக்குமே தெரிஞ்சுக்கலாம். திருவண்ணாமலையில் இருக்கிற திருவண்ணாமலை. ஸோ திருவண்ணாமலைன்னு சொன்னாவே நமக்கு அந்த அருணாச்சலேஸ்வரர் கோயில் தான் ஞாபகத்துக்கு வரும். ஸோ அந்த திருவண்ணாமலை மாவட்டத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கோயிலாக இருக்குது அந்த அருணாச்சலேஸ்வரர் கோவில். ஸோ நீங்கள் யாராவது திருவண்ணாமலை பார்த்துட்டீங்கன்னா தயவுசெய்து கமெண்ட் பண்ணுவீங்க. கிட்டத்தட்ட அந்த திருவண்ணாமலை கோயிலுக்கு நான் ஒரு தடவை ரெண்டு தடவை பல தடவை போயிருக்கேன். ஸோ நீங்கள் யாராவது போயிருந்தா கீழே கமெண்ட் பண்ணிட்டு போயிருங்க. அடுத்தது நம்ம பார்க்க போகிற கோயில் வந்து ரொம்ப பெரிய கோயில் தான் சொல்லியாகணும். ஸோ அடுத்த லிஸ்ட்டில் நம்ம இருக்குது திருக்கோயிலூர் அருள்மிகு உலகளந்த பெருமாள் கோவில். இது வந்து ரொம்ப பெரிய கோயில், பெருமாள் கோயிலே பெரிய பெருமாள் கோயில் சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு பெருமாள் கோயில் இந்த உலகளந்த பெருமாள் கோயில். இந்த கோயிலில் ஏகப்பட்ட அதிசயங்கள் ஆச்சரியங்கள் கட்ட இருக்குது. இந்த கோயில் வந்து ஒரு மன்னர் மட்டும் கட்டல, ஏகப்பட்ட மன்னர்கள் கட்டியிருக்காங்க, ஏகப்பட்ட மன்னர்கள் ரெனோவேஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்குது. ஸோ விழுப்புரத்தில் யாராவது இருந்தால் கீழே வந்து அட்டனன்ஸில் ஒரு அட்டனன்ஸ் போட்டு போயிருங்க. ஸோ எனக்கு இந்த கோயிலுக்கு போகணும் ரொம்ப நாள் ஆசை. பட் நான் இன்னும் போனதில்லை. நீங்கள் இந்த கோயில் பக்கத்தில் யாராவது இருந்தீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணி போயிருங்க, தெரிஞ்சுப்போம். ஸோ இது விழுப்புரத்தில் இந்த கோயில் இருக்குது. அடுத்தது நம்ம பார்க்க போகிற கோயில் வந்து கிருஷ்ணகிரி ஸ்ரீ சந்திரசூடேஸ்வரர் டெம்பிள். இது பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரியில் இருக்குது. ஸோ இந்த கோயில் பற்றி நான் கேள்விப்பட்டதில்லை. யாராவது கிருஷ்ணகிரியில் இருந்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு போயிருந்தா அந்த கோயிலோட டீட்டெயில் இருந்தால் கீழே கொடுங்க, நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். ஸோ நான் கிருஷ்ணகிரிக்கு போனதில்லை. ஸோ அதனால் எனக்கு அவ்வளோ தெரியுது. அடுத்து தருமபுரி கோட்டை கோயில். இது வந்து ஒரு பெருமாள் கோயில். இந்த தருமபுரியில் கோட்டை கோயில் வந்து முக்கியமாக உள்ள எத்தனை சாமி இருந்தாலும் இது பெருமாளுக்கு ஒரு உகந்த கோயிலாக இருக்குது. நான் அந்த கோயிலுக்கு போயிருக்கேன். ஸோ கோயில் வந்து வெளியில் பார்க்கறதுக்கு சின்னதாக இருக்கும், பட் உள்ள வந்து பெருசாக இருக்கும், ரொம்ப ரொம்ப பழமையாக இருக்கும். இந்த கோயிலுக்கு நான் போயிருக்கேன். ஸோ இது ஒரு நல்ல கோயில் தான் சொல்லுவாங்க. அடுத்தது சேலம் கோட்டை மாரியம்மன், என்னோட நேட்டிவ். இந்த கோயிலுக்கு எப்படி குறைஞ்சது ஒரு 30-40 தடவையாச்சும் போயிருப்பேன். 40 ஸ்கூல் படிக்கும்போது இந்த கோயிலை சுற்றி சுற்றி வருவேன். அப்புறம் 1000 2000 தடவை போயிருப்பேன்னு நினைக்கிறேன். எஸ், பல தடவை இந்த கோயிலுக்கு போயிருக்கேன்.
என் சேலம் நேட்டிவ். உங்கள் யாராவது சேலம் தான் கீழே கமெண்ட் பண்ணி போயிருங்க. சேலத்துக்கு எனக்கு யாராவது அட்டனன்ஸ் போட்டுருங்கப்பா. அடுத்தது கூடலூர் அருள்மிகு பட்டலீஸ்வரர் கோவில். ஆக்சுவலாக இது கூடலூரா கடலூரான்னு தெரியல, கடலூர் கூடலூர் தான் நினைக்கிறேன். ஸோ இந்த கூடலூர் இந்த பட்டலீஸ்வரர் கோவிலுக்கு யாராவது போயிருந்தீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணிடுங்க. Because நான் அந்த கோவிலுக்கு போனதே இல்லை, கூடலூருக்கும் போனதில்லை. யாராவது போயிருந்தீங்கன்னா இது பண்ணிடுங்க. இதில் வந்து சிவன் வந்து சிவனும் பார்வதியும் அந்த பசு மேலே உட்காந்துருக்காங்க, அந்த மாட்டு மேலே உட்காந்துருக்காங்க. அழகாக இருக்குது இந்த கோயில். அடுத்தது என்ன ரொம்ப முக்கியமான கோயில். எஸ், அடுத்தது ஈரோடு பண்ணாரியம்மன் கோயில். இந்த பண்ணாரியம்மன் கோயில் போகிறதுக்கு ஏகப்பட்ட பெண்களோட கனவே இருக்குது. காரணம் அது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த கோயிலாக இருக்குது, ரொம்ப பவர்ஃபுல். எங்கள் வீட்டிலேருந்து கொஞ்சம் தூரம் தான், ஒரு 60-70 கிலோமீட்டர் இருக்கும். ஏன்னா சேலத்துலேருந்து ஈரோடு ரொம்ப பக்கம் இல்லை. ஸோ அதனால் ஈஸியாக போயிடலாம். ஸோ அடுத்தது நம்ம பார்க்க போகிற கோயில் வந்து நாமக்கல் ஸ்ரீ ஆஞ்சநேயர் டெம்பிள். ஓகே, இந்த டெம்பிளுக்கும் எப்படியும் குறைஞ்சது ஒரு 10-15 தடவை போயிருப்பேன். ஏன்னா நாமக்கல்ல நான் கொஞ்ச நாள் தங்கியிருந்தேன். அதனால் நான் நாமக்கல் கோயிலுக்கு நான் பல தடவை போயிருக்கேன். ஸோ நான் நாமக்கல் ஆஞ்சநேயர் பல தடவை பார்த்துருக்கேன். நீங்கள் ஏதாவது நாமக்கல் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணிடுங்க. நாமக்கல் அந்த மலைக்கோட்டையும் போக அந்த ஆஞ்சநேயர் கோயிலுக்கு மட்டும் போகாதீங்க, மலைக்கோட்டைக்கு போகாது செம்மையாக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஊட்டி. ஊட்டியில் என்ன கோயில் ஃபேமஸ் இருக்குன்னா நீலகிரி டிஸ்ட்ரிக்டில் இது மாரியம்மன் கோயில், ஊட்டி மாரியம்மன். எஸ், இந்த ஊட்டிக்கு நான் போனதே கிடையாது. பட் அந்த மாரியம்மன் கோயில் போகணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. ஏன்னா அந்த கோயில் வந்து ரொம்ப பிரசித்தி பெற்ற கோயிலாமா. அந்த இடத்துல திருவிழா கொஞ்சம் பயங்கரமாக இருக்கும். மாரியம்மன் கோயில் திருவிழா மாதிரி கொஞ்சம் பயங்கரமாக நடக்குமாமா பெரிய லெவலில். அடுத்தது செட்டிக்குளம் ஸ்ரீ ஏகாம்பரேஸ்வரர் டெம்பிள், பெரம்பலூர் மாவட்டத்தில் இருக்குது. இந்த நான் ஆக்சுவலாக பெரம்பலூருக்கு பல டைம் போயிருக்கேன், பல டைம் அந்த சுற்றிருக்கேன். பட் இந்த கோயிலுக்கு நான் போனதே இல்லை. செட்டிக்குளம் ஏகாம்பரேஸ்வரர் கோவில். நீங்கள் கோயிலுக்கு போயிருக்கீங்கன்னு சொல்லிட்டு போயிருங்க. Because இந்த கோயிலுக்கு நான் போனதில்லை, பெரம்பலூரில் தான் இருக்குது. அடுத்தது அரியலூர் கங்கை கொண்ட சோழபுரம். எஸ், இந்த அரியலூர் மாவட்டத்தில் கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு பல டைம் போயிருக்கேன். ஒன்று இடம் கணக்கே கிடையாது, அத்தனை டைம் போயிருக்கேன். ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்ச கோயில். Because எனக்கு ராஜேந்திர சோழன் இருக்கிற கிங்ஸ்லேயே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது வந்து ராஜேந்திர சோழன் தான். ஸோ அதனால் இந்த கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு பல டைம் போயிருக்கேன். ஸோ நீங்கள் உங்கள் ஊராக இருந்தால் கீழே சொல்லிட்டு போயிருங்க. எனக்கு அரியலூர் ரொம்ப பிடிச்ச ஊர். அரியலூர் ரொம்ப முக்கியமான ஊர், ஏன்னா அது ராஜேந்திர சோழனோட ஊர். அடுத்தது பார்த்தீங்கன்னா திருப்பூரில் வந்து அவினாசி ஸ்ரீ அவினாசி லிங்கேஸ்வரர் டெம்பிள். திருப்பூர் நான் வந்து எப்படியும் ஒரு 10-15 தடவை போயிருப்பேன். ஆனால் ஒரு தடவை கூட இந்த கோயிலுக்கு போகவே இல்லை. எனக்கு போக வேண்டிய அந்த சந்தர்ப்பத்தை அந்த சிவன் ஏற்படுத்தி கொடுக்கலன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா என்ன தடையோ தெரியல, அந்த ஊருக்கு பல தடவை போனாலும் எனக்கு அங்கே போகவே முடியல. ஓகே, ஒரு டைம் கண்டிப்பாக போவோம். அடுத்தது கரூர். கரூரில் பார்த்தீங்கன்னா தோத்தோண்டூர் ஸ்ரீ கல்யாண வெங்கடரமணர் கோவில். இது வந்து கரூரில் இருக்குது. ஸோ இந்த கோயிலுக்கு யாராவது நீங்கள் போயிருந்தீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. தாந்தோன்றி மலை ஸ்ரீ கல்யாண வெங்கடரமணர் கோவில். எஸ், இது ஒரு பெருமா கோவில் நினைக்கிறேன். கருடர் முன்னாடி உட்காந்துருக்காரு. நீங்கள் இந்த கோயிலுக்கு கரூர் யாராவது போயிருந்தீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணிட்டு போயிருங்க. ஸோ நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்தது எனக்கு போன இல்லை, கரூர் நான் போனதே கிடையாது. ஸோ அதனால் போன வாய்ப்பு கிடையாது. ஸ்ரீரங்கம். எஸ், ஸ்ரீரங்கம் நான் சின்ன வயசுலேருந்து ஒரு டைம் ரெண்டு டைமில் பல டைம் போயிருப்பேன். எப்படி குறைஞ்சது ஒரு 7-8 டைமாச்சும் இந்த ஸ்ரீரங்கம் போயிருப்பேன். ஸோ ரொம்ப பழக்கப்பட்ட கோயில் வந்து திருச்சியில் இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா தஞ்சாவூர் சொல்லவே தேவையில்லை. இதுக்கு நான் எப்படியும் ஒரு 5-6 தடவை போயிருப்பேன். Because இந்த கோயிலுக்கு வந்து எனக்கு நிறைய டைம் போக முடியலன்னு வச்சுக்கோங்க. அது என்ன காரணம்னு தெரியல. பட் போக வாய்ப்பும் கிடைக்கல. எனக்கு ரொம்ப பிடிச்ச கோயில் தஞ்சாவூர்ல எல்லாம் இருந்தீங்கன்னா கீழே அசம்பிள் ஆயிருங்கப்பா. எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு தஞ்சாவூர். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மருதமலை முருகன் டெம்பிள் கோயம்புத்தூர். எஸ், கோயம்புத்தூருக்கு இந்த முதல்ல ஒரே ஒரு டைம் தான் போயிருக்கேன். கோயம்புத்தூர் போயிருக்கேன், பல டைம் கோயம்புத்தூர் போயிருக்கேன். பட் அந்த கோயிலுக்கு ஒரே ஒரு தடவை போயிருக்கேன். பட் என்னால் மேலே ஏறி போக முடியல. ஏன்னா என்னோட ஹெல்த் கண்டிஷன் அந்த இடத்துல ரொம்ப மோசமாக இருந்ததுன்னு காரணமாக என்னால் ஏற முடியல. கோயம்புத்தூர் எல்லாம் வந்து அசம்பிள் ஆகிருங்க. மருதமலைக்கு போயிருந்தீங்கன்னா சொல்லிடுங்க. ஸோ நான் போனதில்லை, நான் ரொம்ப நாள் ஆசை. அடுத்தது பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினம். இந்த கோயிலில் சிக்கல் சிங்கார வேலையினோட வாழ்நாள் லட்சியத்தில் ஒரு லட்சியமாக இருக்குது சிக்கல் சிங்கார வேலைன்னு பார்க்கணுங்கிறது தான். ஸோ அதுவும் இல்லாமல் அந்த அசுரனை வதம் பண்ண போவாங்க பார்த்தீங்களா, அந்த டைமில் எனக்கு பார்க்கணும் ரொம்ப ரொம்ப நாள் ஆசை. பட் நாகப்பட்டினம் எனக்கு வரதுக்கான கொடுப்பனை இல்லைன்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக ஒரு நாள் வருவேன், முருகனை பார்க்கலாம். அந்த சிங்கார வேலை கண்டிப்பாக பார்ப்போம். சம்பவம் பண்ணுறோம் முருகனுக்கு. நீங்கள் யாராவது அந்த சிங்கார வேலை பார்த்தீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் அந்த வேர்க்குன்னு சொல்லுவாங்களே, ஸோ அதுவும் உண்மைனா கீழே சொல்லிட்டு போயிருங்கப்பா. அடுத்தது திருவாரூரில் இருக்க தியாகராஜர் டெம்பிள். திருவாரூர், எஸ், திருவாரூர் நான் போயிருக்கேன். பட் அந்த கோயிலை தாண்டி போயிருக்கேன், கோயிலை பார்த்துட்டு போயிருக்கேன். பட் கோயிலுக்குள்ளே நான் போனதே கிடையாது. நீங்கள் யாராவது போயிருந்தீங்கன்னா சொல்லுங்கள். அந்த கோயிலுக்குள்ள ஏகப்பட்ட, ஆக்சுவலாக ஒரு கோயிலுக்குள்ளே இவ்வளோ அதிசயம் இருக்குன்னா அது இந்த திருவாரூர் ஸ்ரீ தியாகராஜர் கோயில் தான். இந்த கோயில் முழுக்க வெறும் அதிசயம் தான் இருக்கும். ஸோ ஏகப்பட்ட இந்த திருவாரூர் கோயிலில் பக்கத்தில் யாராவது இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு கீழே வந்து அசம்பிள் எங்கே, because எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச கோயில். கொஞ்சம் டீட்டெயில்ஸ்லாம் எனக்கு வேணும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வந்து ரொம்ப முக்கியமான கோயில். எஸ், இந்த கோயிலுக்கு நீங்கள் போயிருப்பீங்கன்னு எனக்கு தெரியல, பட் கண்டிப்பாக போயிருப்பீங்க. திண்டுக்கல்லில் இருக்க பழனி. ஓகே, இந்த பழனி மட்டும் கிட்டத்தட்ட 10, 15 மேபி கண்டிப்பாக அதோட அதிகமாக கூட இருக்கலாம். ஏன்னா முருகனோட பக்தன் மீ, எஸ், ஏகப்பட்ட பேர் அப்படி தான் சுற்றிட்டு இருப்பீங்க. ஸோ பழனிக்கு போகாமல் இந்த கொஸ்டின் கேட்கவே தேவையில்லை, பழனிக்கெல்லாம் போயிருப்பீங்க. ஓகே, நம்ம அடுத்தது போயிடலாம். அடுத்த கோவில் பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டையில் இருக்க ஆவுடையார் கோயில். எஸ், செம்ம கோவில் இந்த கோயில். இந்த கோயிலுக்குள்ளே சிவலிங்கமே கிடையாதுங்க, ஆவுடையார் மட்டும்தான் இருப்பார். ஸோ அதனால தான் இதை அந்த மாதிரி சொல்லுவாங்க. ஸோ ஆவுடையார் கோயில் ஸ்ரீ ஆத்மநாத சுவாமி. ஸோ இந்த வார்த்தை எனக்கு வாயில் நுழையாது. பட் இந்த கோயில் பற்றி நான் ஏகப்பட்ட வீடியோஸ் போட்டிருக்கேன். 1 2 இல்லை 10 15 வீடியோ போட்டிருக்கேன். Because இந்த கோயிலில் அவ்வளோ மர்மங்கள் இருக்குது. யாராவது புதுக்கோட்டையில் இருந்தால் தயவு செஞ்சு கீழே வந்து சொல்லுங்கப்பா, யாராவது இருக்கீங்களா அந்த கோயில் பற்றி உங்களுக்கு தெரியுமான்னு தெரிஞ்சுக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற கோவில் வந்து புதுக்கோட்டையில் யாராவது இருந்தீங்களா சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப பிடிச்ச கோயில். பட் அந்த கோயிலுக்கு நான் போகலை, நான் ஒத்துக்கிறேன். போகணும், எனக்கு ரொம்ப நாள் ஆசை. பட் இந்த புதுக்கோட்டை கோயிலுக்கு நான் போகல, போகலாம். அடுத்தது மதுரை மீனாட்சி அம்மன் கோவில். எஸ், இந்த மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோயிலுக்கு நான் 4 தடவை போயிருக்கேன். எஸ், 4 டைமே இல்லை 3 டைம், நம்ம 4 டைம் போயிருக்கேன். பட் 4 டைமில் 3 டைமில் தான் என்னால் உள்ளே போய் சாமி பார்க்க முடியுது. ஒரு டைம் உள்ளே போக முடியல, அவ்வளோ கூட்டம் கிரௌடு, அதனால் நான் வெளில வந்துட்டேன். ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கோயில் தமிழ்நாட்டில் இந்த மீனாட்சி அம்மன் கோயில். அடுத்தது பார்த்தீங்கன்னா தேனியில் இருக்க உத்தமபாளையம் ஞானாம்பிகை சமேத காளத்தீஸ்வரர். எஸ், இந்த கோயிலை பற்றி நான் வீடியோ போட்டேன்னா எனக்கு தெரியல. பட் எனக்கு தெரியல, யாராவது தேனி மாவட்டத்தில் இருந்தீங்கன்னா கீழே அசம்பிளி இருங்க. பட் அது ரொம்ப முக்கியமான கோயில் தான் போட்டிருக்காங்க. ஸோ ஓகே, அடுத்தது சிவகங்கை. எஸ், இந்த கோயிலுக்கு போகாதீங்க, பழனி மாதிரியே இந்த கோயிலுக்கும் போகாதவங்க யாருமே இருக்க மாட்டேங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவ்வளோ ஃபேமஸான கோயில், ரொம்ப ரொம்ப ஃபேமஸான கோயில் பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கற்பக விநாயகர் கோயில். இது சிவகங்கை மாவட்டத்தில் இருக்குது. ஸோ யாராவது போயிருந்தீங்கன்னா அந்த கோயில் பக்கத்தில் இருந்தீங்கன்னா சொல்லுங்கள். ஏன்னா அந்த கோயிலுக்கு நான் 2 டைம் வந்திருக்கேன், இல்லை ஒரு டைம் தான் வந்திருக்கேன். ஒரு டைம் வந்தப்பையும் சாமி எவ்வளோ கூட்டம், எனக்கு கூட்டம் இல்லாத டைமில் போய் அந்த பிள்ளையாரை ஃப்ரீயாக அங்கே அந்த உள்ள இருக்கிற அந்த சிற்பத்தை, அந்த ஸ்கல்ப்சரை, என்ன சொல்கிறது, அந்த சிற்பத்தை பார்க்கணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. ஸோ அந்த கூட்டம் இல்லாத டைம் எந்த டைம் சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணிட்டு போயிருங்க. நான் கண்டிப்பாக வந்து பார்க்கணும், எனக்கு ரொம்ப நாள் ஆசை.
ஏன்னா கூட்டமாக இருந்தால் அதை நின்று நிதானமாக பார்க்க முடியாது. அடுத்து பார்த்தீங்கன்னா விருதுநகரத்துக்கு நம்ம வருவோம். விருதுநகரத்தில் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டார் கோயில். இந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டார் கோயில் வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸான கோயில். இந்த கோயிலோட கோபுரத்தை தான் நம்ம தமிழ்நாடு அரசு வந்து அந்த அந்த லோகோ வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் லோகோ அதில் இருக்குன்னு சொல்கிறாங்க. பட் இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. பட் நிறைய பேரால் இந்த கோயிலோட கோபுரம் தான் அந்த லோகோ இருக்குன்னு சொல்கிறாங்க. விருதுநகர் மாவட்டத்தில் இருந்தீங்கன்னா இது உண்மையாக பொய்யான்னு கீழே சொல்லிட்டு போயிருங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அடுத்து பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம். எஸ், ராமநாதபுரம்னு சொன்னாவே அந்த ராமேஸ்வரம் கோயில் தான் ஞாபகத்துக்கு வரும். ஸோ அப்படியாப்பட்ட ரொம்ப ரொம்ப முக்கியமான கோயில் இந்த சிவன் கோயில். இந்த கோயிலுக்கு போயிருந்தீங்க, நான் போகல. ஸோ யாராவது போயிருந்தீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அந்த ஊரில் இருந்தால் யாரான்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஊர் தூத்துக்குடி. எஸ், திருச்செந்தூர் முருகன் கோவில். இந்த கோயிலுக்கு நான் போனதே இல்லை. பட் என்னோட வாழ்நாள் லட்சியத்தில் இதுவும் ஒரு முக்கியமான ஒரு கோயிலாக இருக்குது. இந்த கோயிலுக்கு போகணும் எனக்கு ரொம்ப நாள் ஆசை. ஸோ திருச்செந்தூர் போனீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு இன்னும் ஒரு ஒரு ரொம்ப முக்கியமான இன்னொரு விஷயம், அந்த கோயிலில் எப்போ கூட்டம் இருக்கான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கப்பா. முருகன் கோயிலாவே கூட்டம் தான் இருக்கும், திருச்செந்தூர்னா சொல்லவே தேவையில்லை. ஸோ இருந்தாலும் ஒரு 1000 பேர்த்தில் ஒரு 100 பேர் கம்மியாகலாம். ஸோ அதனால் அந்த ஒரு பங்கு கம்மியாகலாம். அந்த ஒரு பங்கு கம்மியாகிற அந்த நாள் எந்த நாளும் தெரிஞ்சா கீழே சொல்லிட்டு போயிருங்க. கண்டிப்பாக நான் வந்து ட்ரை பண்ணி பார்க்கணும். அடுத்தது வந்து அவ்வளோதான் முடிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன். இல்லை, நம்ம திருநெல்வேலிக்கு திருநெல்வேலி நெல்லையப்பர் கோயில். எஸ், சிவன் கோயிலே முக்கியமான கோயிலாக எடுத்துக்கும்போது கண்டிப்பாக இந்த திருநெல்வேலி நெல்லையப்பர் கோவில் இல்லாமல் அந்த வீடியோ முடியவே முடியாது. ஏன்னா ஹிஸ்ட்ரியில் அவ்வளோ ரொம்ப ரொம்ப முக்கியமான கோயில் இந்த திருநெல்வேலி நெல்லையப்பர் கோயில். அந்த திருநெல்வேலியாக இருந்தால் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கப்பா. ஏன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச கோவில். அது இல்லாமல் தமிழ்நாட்டில் இருக்கிற ரொம்ப ரொம்ப முக்கியமான கோயிலில் இது ரொம்ப முக்கியமான கோயிலாக இருக்குது, இந்த திருநெல்வேலி நெல்லையப்பர் கோவில். எஸ், இந்த கோயிலுக்கு கண்டிப்பாக நான் போகணும். இந்த கோயிலுக்கு நான் திருநெல்வேலிக்கே போனது கிடையாது, இருந்தாலும் இந்த கோயிலுக்கு நான் போகணும். அடுத்து பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரியில் இருக்க அந்த பகவதி அம்மன் கோயில். ஸோ அந்த கேரளா சைடில் ஒரு கோயில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பகவதி அம்மன் சொல்லிட்டு அதே நேமில் அந்த மாதிரி இருக்கிற கோயில் தான். நான் கன்னியாகுமரி போனதே கிடையாது. எனக்கும் ரொம்ப நாள் ஆசை. அங்கே கன்னியாகுமரி போனால் கண்டிப்பாக போக வேண்டிய ஒரு கோயிலில் இது என்னோட லிஸ்ட்டில் இருக்குது. நீங்கள் யாராவது கன்னியாகுமரி இருந்தீங்கன்னா சொல்லிட்டு போயிருங்க, அந்த கோயிலோட சிறப்பம்சம், அந்த கோயில் என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த கோயிலை பற்றி நான் மேக்ஸிமம் வீடியோ, சாமி உள்ளே இருக்கிற சாமியாரோ வரலாறு பற்றி நான் வீடியோ போட்டிருக்கேன். அந்த கோயில் எப்படி கட்டினாங்க, அதை பற்றி கோயில் எப்படி இருக்குன்னு பற்றி வீடியோ போடுறதில்ல, நான் போய் பார்த்தது கிடையாது. அந்த வரலாறு மட்டும் தான் நான் சர்ச் பண்ணி போட்டிருக்கேன். பட் உள்ள எனக்கு எதுவும் தெரியாது. அவ்வளோதான். ஸோ இதோட வீடியோ முடிஞ்சிருச்சு. ஸோ ஏதாவது ஊரை நான் மிஸ் பண்ணியிருந்தானோ இல்லை அந்த ஊரில் இருக்கிற முக்கியமான கோயிலுக்கு பதிலாக வேறு ஏதாவது கோயிலை மாற்றி சொல்லிட்டேனாலோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஓகே, முக்கியமாக வந்து நீங்கள் எந்தெந்த ஊர்னு கீழே கமெண்ட் பண்ணிட்டு போயிருங்க. ஓகே, பாய்.